தகவல் இழந்த பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு உண்மையாக கிடைக்கவில்லை.
என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நாளில் பெண்கள் மீதான மரியாதை, அவர்களுடைய உரிமைகள்.
வாழ்வாதாரமே தேயிலை கொழுந்து பறிக்கிறது தான். தேயிலை கொழுந்து பறிச்சு நான் எனது கணவனுக்கு கூட உடம்பு முடியாத நிலையில வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். அரசாங்கம் இதை கண்டுக்கிறதே இல்லை. எங்களுடைய வருமானத்தை அதிகரித்து தருமாறு கேட்டும் அவங்க இதுவரைக்கும் எந்த ஒரு வருமானத்தையும் உயர்த்தி தரார்கள் இல்லை.
குவிந்து நிற்காமல் சிறிய இடைவெளி விட்டு நின்றால்தான் அதனை அனைவராலும் கண்டு.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராஜு. நாங்கள் இப்போ பார்க்க காணொலியானது யாழ் மாவட்டத்தில் நல்லூர் பகுதிகளுக்கு முன்பாக இடம்பெற்ற ஒரு பெண்களுக்கான அடக்குமுறைகளை இல்லாதொழிப்போம் என்ற துணைப்பொருளில் இடம்பெற்ற ஒரு நடைப்பயணி தான் இது. நல்லூர் பகுதியிலிருந்து கிட்டு பூங்கா வரைக்கும் இடம்பெற்று பெண்கள் தாங்கள் தனிப்பட்ட ரீதியாக என்னென்ன விடயம் அரசாங்கம் மூலம் கிடைக்கப்பெற்றது, தனிப்பட்ட ரீதியாக தாங்கள் எவ்வளவு அடக்குமுறைகளுக்கு உட்படுத்தியிருக்கிறோம் என்ற விடயங்களை வெளிக்கொண்டு வர மாதிரியான ஒரு காணொலியாக தான் இருக்கும். மழை நேரங்களிலும் அதிகளவான பெண்கள் ஒரு வந்து இந்த விடயத்தில் கலந்து கொண்டதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
இன்றைய தினம் வடக்கு கிழக்கு பெண்கள் கூட்டினால் வடக்கு கிழக்கு இருக்கின்ற 8 மாவட்டங்களைச் சேர்ந்த அனைத்து பெண் சமூக பிரதிநிதிகள் மற்றும் மனித உரிமை ஆர்வலர்கள் கலந்து கொண்டிருந்தனர். இந்நிகழ்விற்கு வருகை தந்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். அடக்குமுறைகளையும் தாக்குதலையும் முடிவுறுத்த கோரி இன்றைய தினம் வடக்கு கிழக்கு பெண்கள் கூட்டினால் கொட்டும் மழையிலும் பாராமல் இன்று சர்வதேச மகளிர் தினம் அனுஷ்டிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றனர். இன்று வடக்கு கிழக்கில் அதி உச்சமாக பெண்கள் எவ்வாறான பிரச்சனைகளை எதிர்நோக்கிக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதே அதனுடைய மகத்துவமாகும். இன்றைய தினம் சர்வதேச மகளிர் தினத்துக்காக வடக்கு கிழக்கில் இருக்கின்ற 8 மாவட்டங்களில் இருந்து இவ்வளவு அணிதிரண்டு வருகின்ற பெண்கள் அனைவருக்குமே இந்த சர்வதேச மகளிர் தினம் அர்ப்பணிக்கப்படுகின்றது.
மாதர் தம் இழிவு செய்யும் மடமையை ஒழித்திடுவோம் என்கின்ற பாரதியாரினுடைய கருத்து இன்றும் கூட சர்வதேச ரீதியிலும் இலங்கையின் வடக்கு கிழக்கு பெண்கள் மத்தியிலும் பேணப்பட்டு வருகின்றது. மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திட வேண்டுமமா என்கின்ற வாசகங்கள் அடங்கி இருக்கின்றதே தவிர இன்றும் பெண்கள் பல்வேறுபட்ட பிரச்சனைகளுக்கும் அடக்குமுறைகளுக்கும் போராட்டங்களுக்கும் முகம் கொடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இன்று சர்வதேச மகளிர் தினத்திலும் கூட ஒரு ஆரோக்கியமான சந்தோஷமான ஒரு தினத்திலும் கூட இன்றும் வடக்கு கிழக்கு பெண்கள் பல்வேறுபட்ட பிரச்சனைகளை எதிர்நோக்கி இருக்கின்றார்கள் என்கின்ற அடிப்படையிலேயே இன்றும் கூட அடக்குமுறைகள் அற்ற பன்முகப்படுத்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு இந்த அரசாங்கத்திடமிருந்து நாங்கள் நீதியை கோரிய இந்த மகளிர் தினத்தை அனுஷ்டிக்கின்றோம் என்கிறதை நாங்கள் தெளிவாக கூறிக்கொள்கின்றோம். அந்த வகையில் இறுதியாக சர்வதேச மகளிர் தினத்தை முன்னிட்டு சர்வதேச ரீதியிலும் வடக்கு கிழக்கு பெண்கள் கூட்டினால் முன்மொழியப்படுகின்ற இந்த பிரச்சனைகளுக்கு எதிர்காலத்தில் தீர்வு வழங்கப்பட வேண்டும் என்பதே வடக்கு கிழக்கு பெண்கள் கூட்டினுடைய கோரிக்கையாக இருக்கின்றது. இறுதியாக நன்றி உரையினை வழங்குவதற்காக மனித உரிமை செயற்பாட்டாளர் திருமதி கிஷான் மதுஷனா அவர்களை மேடைக்கு அன்போடு அழைக்கிறோம். ஒரு சிறிய வேண்டுகோள், குவிந்து நிற்காமல் சிறிய இடைவெளி விட்டு நின்றால்தான் அதனை அனைவராலும் கண்டுகளிக்க முடியும். ஆகவே அனைத்து மக்களினுடைய கவனத்திற்கு இதனை செவிமடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். கொடிகளை உயர்த்திய வண்ணம் அனைவரும் சிறிது இடைவெளி விட்டு நிற்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். மன்னிக்கவும், முகங்களை மறைப்பதனால் கொடிகளை கீழிறக்குமாறு கேட்டுக்கொள்கிறார்கள். சர்வதேச மகளிர் தினம் வடக்கு கிழக்கு பெண்கள் கூட்டினால் என்று நினைவு கூறப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அனைவரையும் குடையினை சற்று மடக்குமாறு கேட்டுக்கொள்கிறார்கள். தற்பொழுது வடக்கு கிழக்கு பெண்கள் கூட்டினால் 8 மாவட்டங்களைச் சேர்ந்த பெண் சிவில் செயற்பாட்டாளர்கள் மற்றும் மனித உரிமை ஆர்வலர்களினால் பொது சுடரேற்றும் வைபவம் தற்பொழுது இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. பல்வேறுபட்ட கலாசாரங்களை பிரதிநிதித்துவப்படுத்தி இன்றைய தினம் இந்த பொது சுடரை அனைத்து பெண்களும் ஏற்றுகின்றார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. பெண்கள் மீதான பன்முகப்படுத்தப்பட்ட அடக்குமுறைகளையும் தாக்குதலையும் இல்லாது ஒழிப்போம் என்கின்ற தொனிப்பொருளில் இன்றைய தினம் இந்த சுடர் ஏற்றப்பட்டுக் கொண்டிருக்கின்றது.
ஒவ்வொரு ஆண்டும் சர்வதேச மகளிர் தினத்துக்கு ஐக்கிய நாடுகள் மகளிர் அமைப்பு ஒரு கருப்பொருளை முன்மொழிகிறது. அதன்படி இந்த ஆண்டு சிறப்பான வாழ்க்கைக்கு சமநிலை என்ற கருப்பொருள் முன்மொழியப்பட்டுள்ளது. அதேபோல் இன்றைய
அம்பாறை மாவட்டத்திலிருந்து வருகை தந்திருக்கிறோம். பெண்கள் வலையமைப்பின் குழு தலைவியாக செயல்பட்டு கொண்டிருக்கிறேன். எனது வாழ்வாதாரமே தேயிலை கொழுந்து பறிக்கிறது தான். தேயிலை கொழுந்து பறித்து நான் எனது கணவனுக்கு கூட உடம்பு முடியாத நிலையில வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். எங்களுக்கு எந்தவித வசதிகள் இல்லை. குடிசையில 5 பிள்ளைகளையும் வச்சுக்கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். அரசாங்கம் இதை கண்டுக்கிறதே இல்லை. எங்களுடைய வருமானத்தை அதிகரித்து தருமாறு கேட்டும் அவங்க இதுவரைக்கும் எந்த ஒரு வருமானத்தையும் உயர்த்தி தரார்கள் இல்லை. எங்களுக்கு சுகாதார வசதிகள் கூட இல்லை, கல்வி வசதிகள் இல்லை. பாடசாலைக்கு போற குழந்தைகளை வச்சுட்டு நாங்க பாடசாலைக்கோ அல்லது பிரத்திய வகுப்புகளுக்கு கூட எங்களுக்கு அனுப்ப முடியாத நிலை. போக்குவரத்து சரியான மோசமான நிலையில இருக்கு. அனர்த்தங்களால நிறைய பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறோம் நாங்க. இப்படியான நிகழ்வுகள் எல்லாம் எங்களை சரிப்படுத்தி தர வேண்டும் இந்த அரசாங்கம். எங்களோட வருமானத்தை, எங்களோட தொழிலை முன்னேற்றுவதற்கு எங்களுடைய வருமானத்தை மேலும் பெருக்கி தர வேண்டும் என்ற எங்களுடைய ஆசை. எங்களுடைய சுகாதார வசதிகள் மற்றும் போக்குவரத்துகள் அல்லது கல்வி வசதிகளை மேம்படுத்தி தர வேண்டும் என்று வினயமாக நாங்கள் அரசாங்கத்திடம் கேட்டுக்கொள்கின்றோம்.
சர்வதேச மகளிர் தினத்தை முன்னிட்டு அம்பாறை மாவட்டத்தில் ஆலையடிவேம்பு பிரதேசத்திலிருந்து வருகை தந்துள்ளோம். மகளிர் தினத்தை கொண்டாடும் முகமாக யாழ்ப்பாணத்தில் நல்லூர் கோயிலில் மிகவும் சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். மற்றும் எங்கள் கிராமங்களில் பாதிக்கப்பட்ட பெண்களுக்கான நீதி கிடைக்கவில்லை. பாதிக்கப்பட்ட பெண்களுக்கும் கணவனை இழந்த பெண்களுக்கும் காணாமல் ஆக்கப்பட்ட குடும்பங்களுக்கும் நிச்சயமாக எங்களுக்கு நீதி பெற்று தருமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
அம்பாறை மாவட்டம் திருக்கோயில் பிரதேசத்திலிருந்து நாங்கள் வந்திருக்கின்றோம். இன்று நாங்கள் இந்த மகளிர் தினத்தை கொண்டாடுவதற்காக நல்லூர் கோயில் ஆரம்பித்து சங்கிலி முகாமுக்கு அழைக்கப்பட்டு எங்களுக்கு வந்திருக்கின்றோம். ஆகவே எங்களுடைய பிரதேசத்தில் காணிகளை அரசினர்கள் வன்முறை உள்வாக்கப்பட்டிருக்கிறார்கள். எங்களுடைய ஏழை மக்களுடைய காணிகளை விடுவிக்க வேண்டும். எங்களுடைய ஏழை மக்களுடைய பெண்கள் வாழ்வாதாரம் உயர்த்தப்பட வேண்டும். எங்களுடைய ஏழை மக்களுடைய காணிகள் எல்லாம் அவர்கள் விவசாயம் செய்வதற்காக அனுமதி அளிக்க வேண்டும். எங்களுடைய மக்களுக்கு பாதிக்கப்பட்ட பெண்கள் அனைவருக்கும் எங்களுக்கு இந்த அரசியலை கேட்டுக்கொள்கிறோம், எங்களுக்கு உதவி வழங்க வேண்டும். காணாம போன ஆக்கப்பட்ட என்று கூறப்படுகிறார்கள், குறிப்பிட்டவர்களுக்கு தான் கூறப்படுகிறார்கள். ஆகவே எத்தனையோ காணாமப்பட்டவர்கள், எத்தனையோ கணவர் இழந்தவர்கள், எத்தனையோ பாதிக்கப்பட்ட பெண்கள் எல்லாம் இருக்கு. அவர்களுக்கு எந்தவித ஒரு பிரியோசனமும் நஷ்டமீடும் எங்களை திருக்கோயில் பிரதேசத்தில் சென்றடையவில்லை. உண்மையாகவே பாதிக்கப்பட்டவர்களுக்கு எந்த நிலைமையும் அங்கு கொடுக்கவில்லை. சும்மா சும்மா ஆகவே எங்களுடைய உண்மையாக தெரிவு செய்து எங்களுடைய பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு நல்ல உணர்ச்சிகளை கொடுத்து எங்களுடைய விவசாய பெண்களுக்கு வாழ்வாதாரத்தை உதவி உசத்தி எங்களுடைய மக்களுக்கு தெரிவு செய்யணும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அத்தோடு வறுமை கோட்டுக்குள்ளே இருக்கின்ற கணவன் இழந்த பெண்களுக்கும் பாடசாலையில் செல்வதற்காக உபகரணங்களுக்கும் குறிப்பிட்ட பிள்ளைகளுக்கு வழங்கப்படவில்லை. ஆகவே அவர்களையும் தெரிவு செய்து வழங்கப்பட வேண்டும். எங்களுடைய மகளிர் மிகவும் வறுமை கோட்டுக்குள்ளே எங்களுடைய மகளிரை உசத்த வேண்டும் என்றதுக்காக நான் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். அஸ்வஸ்ன என்ற ஒரு இதை பாதிக்கப்பட்ட இதுகளுக்கு குறிப்பிட்ட தான் கொடுத்திருக்கிறார்கள். உண்மையிலே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கொடுக்கல. இந்த அரசு மேல்மேலும் வழங்குகிறோம். எங்களுடைய இந்த அஸ்வஸ் இதை எங்களுடைய இந்த வறுமை கொண்ட பெண்களுக்கு அடைய வேண்டும் என்று மென்மேலும் கேட்டுக்கொள்கிறேன். அடுத்தது கணவன் இழந்தவர்கள் பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு உண்மையாக கிடைக்கவில்லை. அஸ்வஸ் சும்மரிக்கிறார்கள் தான் கிடைக்கப்பட்டிருக்கிறது. சட்டவிரோதமான நிலையிலே அங்கு நடத்தப்பட்டிருக்கின்றது. ஆகவே இந்த அஸ்வசனை பணத்தை கொடுப்பவர்கள் கொடுத்து அந்த பிச்சை நிவாரணம் இதுகளையும் வழங்கணும். எங்களுடைய கணவர் இருந்த பெண்களுக்கு நல்ல ஒரு மேன்மேல் தங்கியோட உதவி செய்ததுக்கு நாங்கள் இந்த அரசு கிட்ட திருக்கோயில் பிரதேசம் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
என்னன்னு சொன்னால் நாங்க சொல்ல போற விடயம், அரசு இதை கருத்தில் கொண்டு இந்த உதவியை நிச்சயமாக செய்ய வேண்டும் என்று அரசிடம் வேண்டுகோள் வைக்கின்றேன். அரசினால் அஸ்வஸ்ம திட்டம் வந்து சமுர்த்தி வந்து அனைவருக்கும் கிடைத்திருந்தது. அது ஏழை பணம் என்று சொல்லவில்லை, வறுமை கோட்டில் இருக்கிறவங்களுக்கு எல்லாம் சமுர்த்தி கிடைத்தது. ஆனால் இந்த அஸ்வஸ்ம திட்டம் வந்ததிலிருந்து கணவனோடு அந்த ஆண் குழந்தை 2 தொழில் செய்யற பிள்ளைகளை வச்சிருக்கிறவங்களுக்கு அஸ்வஸ்ம இந்த திட்டம் கொடுத்திருக்கின்றார்கள். கணவனை இழந்து பெண் தலைமைத்துவம் தாங்கும் குடும்பங்களுக்கு அஸ்வஸ்ம கிடைக்கவில்லை. எனவே அரசினால் இந்த அஸ்வஸ்ம திட்டத்தை மீண்டும் ஒரு முறை மீளாய்வு செய்து இந்த அஸ்வஸ்மைக்கு பொருத்தமான நபருக்கு வழங்குமாறு அரசினை மிகவும் மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்வேன். கிராம உத்தியோகத்தர், சமுர்த்தி உத்தியோகத்தர், பொருளாதார அபிவிருத்தி உத்தியோகத்தர் அனைவரும் ஒன்று சேர்ந்து, பிரதேச செயலாளர் உட்பட அனைவரும் ஒன்று சேர்ந்து கிராமங்களில் ஆய்வுகளை செய்து அதற்கு தகுந்தவர்களுக்கு அஸ்வஸ்மா கொடுக்குமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்வேன். அரசியிடம் நான் முன்வைத்துக் கொண்டு நுரையை முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.